Hi friends, welcome to Arul cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி முடக்கத்தான் கீரையை வச்சு சூப்பரான டேஸ்டான குழம்பு தான் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த கீரை நார்மலாகவே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துங்கள நார்மலாக வளர்ந்துருக்கும். அப்படி இல்லைன்னா கீரை வைக்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்தும் கொடுப்பாங்க. கீரை கடைங்களில் கூட கிடைக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. எங்கள் வீட்டுக்கு எதிராக வளர்ந்துருந்துச்சு. நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்ட்டு பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். முடக்குவாதம் இருக்கிறவங்க இந்த கீரையை வாரத்துக்கு ரெண்டு தடவைனாச்சும் சாப்பிட்டீங்கன்னா முடக்குவாதம் சரியாகும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூட்டு வலி, முதுகு வலி இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த கீரையை சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு உரித்து போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக மிளகு. இது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். கூடவே சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பத்துலேருந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் ஒரு பெரிய சைஸுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காய தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கீரையை நல்லா கழுவிட்டு இதோட சேர்த்துக்கலாம். கீரையை எல்லாமே சேர்த்ததும் நல்லா கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நார்மலாக எல்லாருமே இந்த கீரையை சாப்பிடலாம். சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளவு சத்து இந்த கீரையில் இருக்குது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். நல்லா கீரை நல்லா வதங்கட்டும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துட்டு குழம்பு நல்லா கொதித்ததும் அதில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ரெண்டுமே ஒன்றா சேர்த்தும் செய்யலாம். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். அந்த மிளகாத்தூள் நெடிலாம் போய் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கரைச்சி வச்ச புளியை இப்போ இதில் இன்னொரு தடவை கரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் குழம்பு நல்லா கொதித்ததும் நான் ஒரு கையளவுக்கு எறாவை நல்லா க்ளீன் பண்ணி போட்டிருந்தேன். ஆனால் அது வீடியோவில் ஸ்கிப் ஆகிடுச்சு. எறா போட்டு இந்த குழம்பு செய்யும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா எறா இல்லாமல் வெறும் கீரையும் போட்டு செய்யலாம். எங்கள் வீட்டில் எப்பவுமே எறா போட்டு தான் செய்வோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நான்வெஜ் சாப்பிடாதவங்க எறா இல்லாமல் வெறும் கீரையை போட்டு செய்யுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Arul cooking channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.